அம்பேத்கருக்கும் அரசியல் சாசனத்திற்கும் எதிரானது Congress கட்சி என மத்திய உள்துறை அமைச்சர் amithsha தெரிவித்துள்ளார். அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் amithsha பேசியதற்கு எதிர்க்கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் புதுடெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் விளக்கமளித்தார். அப்பொழுது பேசிய அவர், அம்பேத்கருக்கு எதிரானவர்கள் அல்ல நாங்கள், தனது பேச்சின் ஒரு பகுதியை மட்டுமே வைத்து திரித்து சிலர் குறை சொல்கிறார்கள் என்றார். modi யின் அரசாங்கம்தான் அம்பேத்கரின் கொள்கைகளை உயர்த்தி பிடிப்பதை கொள்கையாக வைத்திருக்கிறது என்றும் அம்பேத்கருக்கும் அரசியல் சாசனத்திற்கும் எதிரானது Congress கட்சி என குற்றம் சாட்டினார். அம்பேத்கரை பற்றி நேரு குறை கூறியுள்ளதோடு அவரை இரண்டு முறை தோல்வியடை செய்ததும் Congress கட்சிதான் எனவும் அம்பேத்கரின் வரலாற்று புகழை உலக நாடுகள் முழுவதும் கொண்டு சென்றது பாஜக அரசுதான் என்றார். Congress கட்சி ஆட்சி இல்லாத காலத்தில்தான் அம்பேத்கருக்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டது எனவும் தனது பேச்சின் ஒரு பகுதியை மட்டும் வைத்துக் கொண்டு ஏ ஐ தொழில்நுட்பத்தை கொண்டு தனது பேச்சை எதிர்க்கட்சிகள் திரித்து கூறுவதாக அவர் அப்பொழுது பேசினார்.